وعلى آله الطاهرين وأصحابه المجتهدين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقصص القصص لعلهم يتفكرون صدق الله مولانا العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم மன்கால ஃபில் குரு பிஹி ஃபல்யூ மக்காதஹூ மினன்னார் லஜ்னத்து மன்ப உல் பயான் மாணவர் சொற்பயிற்சி மன்றத்தின் நிறை விழாவின் தகுதி வாய்ந்த தலைவர் கல்லூரியின் முதல்வர் ஹசரத் பெருந்தகை அவர்களே என்னை போன்ற பல நூறு உஸ்மானிகளின் ஆன்மீக வழிகாட்டி தமிழ் மாநில ஜமாத் உலமாவினுடைய தகுதி வாய்ந்த தலைவர் எங்களுடைய உஸ்தாது பெருந்தகை ஹசரத்து கபிலா அவர்களே இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள காயல்பட்டினம் மாஸ்கரு ரஹ்மான் பெண்கள் அரபிக் கல்லூரியின் தகுதி வாய்ந்த முதல்வர் தமிழகத்தின் மூத்த ஆலிம் பெருமகனார் ஹசரத்து கிபிலா அவர்களே மன்றத்தின் கௌரவ தலைவர் எங்கள் உஸ்தாத் இலியாஸ் ஹசரத் அவர்களே மற்றும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய உஸ்மானியா அரபிக் கல்லூரியின் உஸ்தாதுமார்கள் பள்ளி கல்வி ஆசிரிய தந்தைகள் வருகை தந்துள்ள தமிழ் மேலப்பழையத்தினுடைய உலமா பெருமக்கள் மாணவர்கள் எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய சலாமை சொல்லியவனாக என் வார்த்தைகளை ஆரம்பிக்ககிறேன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து சென்ற ஆண்டின் மன்ற நிறை விழாவில் பேச்சாற்றலுக்கு ஒரு நாற்பத்தி நாலு அடிப்படையான விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னேன் அருமை மாணவர்களை அந்த நாற்பத்தி நாலு விஷயங்களில் ஒரு விஷயம் நாம் பேசுவதற்கு முன்பாக எந்த தலைப்பில் பேச போகின்றோம் என்று தலைப்பை தீர்க்கமாக முடிவு செய்து அந்த தலைப்புக்கு தக்கவாறு குரான் ஆயத்துகளையும் ஹதீஸுகளையும் முன்வைத்து நம்முடைய பேச்சு அமைந்திருக்க வேண்டும் நிறைய ஜும்மா பள்ளிகா வாசல்களில் கூட்டமே இருக்காது இமாம் முடிக்கும்போது ஓ பள்ளிவாசலுடைய ஓர சாரங்களில் ஒரு பத்து பேர் ஒரு இருபது பேர் பெரும்பாலான பள்ளிகள் ஈ அடிக்கும் கூட்டம் இல்லாமல் இருக்கும் எப்போ இமாம் சாஹிப் ஹுத்துபா ஓதுவதற்காக மெம்பர் படியில் ஏறப் போகிறார்னு சொல்லி பார்த்து அவர் மெம்பர்படியில் ஏறியதை ஊர்ஜிதப்படுத்திய பிறகுதான் ஒழு செய்வதற்கே வருவார்கள் இதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று நம்முடைய பேச்சு உயிரோட்டம் இல்லாமல் போவதும் காரணம் நிறைய பேர் ஜும்மாவில் மைக்க பிடிச்ச பிறகு தான் தலைப்பை தேடுவாங்க ஆனால் இருந்து ஆவணாவுக்கும் ஆவனால இருந்து ஈயன்னால் ஆனால் தலைப்பில் பேசலாமா ஆவனால் பேசலாமா ஈனால் பேசலாமா ஈஎன்னால் பேசலாமான்னு சொல்லி மைக்க பிடித்த பிறகு தலைப்பை தேடினால் அங்கே எங்கே தலைப்பு அமையும் ஏழு நாட்கள் நாம் சும்மாவே இருந்துட்டு வெள்ளிக்கிழமை சுபுகுக்கு பிறகு தான் ஒரு எண்ணம் வரும் ஆகா இன்னைக்கு ஜும்மா நாளில் ஜும்மாவுக்கு தயாராகணுமேன்னு சொல்லி அதுக்கு அதற்கப்புறம் தூங்கி எழுந்து முடிவு செய்து தலைப்பே தேடி பேசுவதற்குள்ளே ஜும்மா நேரம் வந்துடும் நேரம் கடந்துவிடும் நம்முடைய பேச்சும் இருக்கின்றது அது உயிரோட்டம் இல்லாமல் ஆகிவிடுகின்றது அருமை மாணவர்களை எனவே நாம் பேச வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நொடியிலேயே தீர்க்கமாக ஒரு அந்த தலைப்பு தலைப்புக்கு தக்கவாறு குரானிலும் ஹதீஸிலும் ஆதாரங்களை திரட்ட வேண்டும் ஏனென்றால் நம் நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகள் இருக்கின்றதை இது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது மாறாக நஸ்ஸு என்று சொல்லப்படக்கூடிய குர்ஆன் ஹதீஸை முன்வைத்து அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் முன்வைத்து பேசுகின்றமே அந்த குர்ஆனுடைய வசனங்களும் ஹதீசுகளும் தான் நமக்கு முன்னால் உள்ளவர்களுடைய மனதை திறக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் சும்மா வார்த்தைக்கெல்லாம் சொல்லலை செய்தா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கல்பை திறந்தது தாஹா என்ற சூரா தான் நம்மளாக அவர்களுக்கு எதுவுமே சொல்லல அவங்க சகோதரி சூரத்து தாஹாவை ஓதி காட்டினாங்க தாஹா மா அன்சல்லா அலை கல் குர்ஆன் ஒரு ஒரு பக்கம் ஓதினார்கள் செய்தி உமரை ஃபாரூக் அரதில்லாஹு தால அனுஹா கல்பு திறந்தது என்பது வரலாறு இன்னும் சொல்ல போனால் ஜிங்கல் எம் பெருமானார் சல்லாஹல்ல அவர்கள் தஹஜத்தில் குர் ஓதும் போது அந்த அவ்விடத்தை கடந்து சென்றது ஒரு தெய்வீகமான வார்த்தைகள் காந்தில் விழுவதை கேட்ட ஜின்கள் படை படையாக எம் பெருமானார் சல்லல்லா அலையுஸ்வல்லம் அவர்களை சுற்றி குழுமின அங்கே பெருமானார் ஓதிய குர்ஆனை கேட்டு அஜபா

சுனனு திருமீதில பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது சல்லல்லாஹுலீஸ்லம் அவர்களை சந்திப்பதற்காக மகரிபு தொழுகைக்கு சல்லல்லாஹுலேஸ்லம் அவர்களை சந்திப்பதற்காக வருகின்றார்கள் அந்த நேரம் யதார்த்தமாக மகரிபு தொலகை சல்லா ஹுலிஸ்லம் தக்பீர் கட்டி சூரத்து ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள் அந்த தான் செய்யுதுனா ஜுபைரு குனும்திகை முறல் இல்லாஹு தானா அவர்கள் கேட்டார்கள் அங்கேயே பெருமானாரின் கைகளைப் பற்றி பயத்து செய்து இஸ்லாத்தை தழுவினார்கள் என்பதும் ம வரலாறு செய்தனா உஸ்மானிபுனு மகூன் தஃப்சீர குர்துபீல பதிவு செய்யப்பட்ட வரலாறு குர்பா இந்த ஒரே ஒரு ஆயத்தை தான் செய்தனா உஸ்மானி அலி அல்லாஹு கேட்டார்கள் அவர்களுடைய கல்பு திறந்து அந்த கல்புக்குள் இறைவசனத்தின் வெளிச்சம் ஏற்பட்டு ஈமானை கொண்டார்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள் என்பது வரலாறு ஆக மாணவர்களே நாம் பேச வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டோம் என்று சொன்னால் தீர்க்கமான தலைப்பு அந்த தலைப்புக்கு தக்கவாறு குரானுடைய வசனங்கள் ஹதீசுகள் இருக்க வேண்டும் இன்னைக்கு எத்தனை பேருக்கு எத்தனை ஹதீசு தெரியும் ஒரு ஐம்பது ஹதீசுகளை நாம் வந்து வெறும் ஹதீசுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே போறோம் தெய்வீகமான அருள் என்பது நேரடி குரானுடைய வார்த்தையிலும் ஹதீஸுக்கு நேரடி ஹதீஸிலும் தான் இருக்கிறது அந்த குரானையும் ஹதீஸையும் மனலமிட்டு சரளமாக சபையில் சபையோருக்கு முன்னால் சொல்லி பழக வேண்டும் எத்தனை பேருக்கு ஹதீஸ் மனப்பாடம் இருக்கின்றது நமது பெருமக்கள் எத்தனை எத்தனை லட்சங்களை தமது இதயங்களில் தாங்கியிருந்தார்கள் இமாம் புகாரி ரஹிமகுல்லா அவர்களுக்கு மூணு லட்சம் ஹதீஸுகள் அறிவிப்பாளருடன் சனதுடன் நினைவு இருந்தது ஞாபகம் இருந்தது ஹெஃபல் இருந்துச்சி இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு மூணு லட்சம் இமாம் அஹமது இமுல் ஹம் ரஹிமஹுல்லா இமாம் அபூதாவது ஜஸஸ் சஜஸ்தானி ரஹிமஹுல்லா இருவருக்கும் ஐந்து லட்சம் ஹதீசகுல் சனதுடன் நினைவில் இருந்தது ஹெஃபுல் இருந்துச்சி இமாம் அபூசுரா ராஜி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு ஏழு லட்சம் ஹதீசல் சனதுடன் நினைவில் இருந்தது ஞாபகம் இருந்தது ஹெஃபல் இருந்துச்சு அருமை மாணவர்களை முதல் விஷயம் நம்முடைய பேச்சுக்கள் ஆயத்துகள் ஹதீசுகளை அடிப்படையாக கொண்டு அமைந்திருக்க வேண்டும் அதிலும் குறிப்பாக ஆயத்துகளையும் ஹதீசுகளையும் முன்வைத்து பேசும்போது மூணு விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும் முதலாவது குரானையும் ஹதீஸையும் பிழை இல்லாமல் இஹ்ராபை மாற்றாமல் உச்சரிப்புகளை மாற்றாமல் அதற்குரிய இஹராபுடன் மிக தெல்ல தெளிவாக ஹதீஸுகளை ஆயத்துகளை உச்சரிக்கணும் இது ரொம்ப கவனம் ஹதீஸையும் ஆயத்தையும் ஓதுகிறேங்கிற பேரில் கீழே மேலே சபாக்கராத்து அஷரக்ராத்துன்னு சொல்லி அதை கொன்று ஒழித்து அல்ல நவுது பில்லை அல்லா பாதுகாக்கணும் நமக்கே சந்தேகம் வந்து விடுகிறது இது அஷரக்கராத்தில் எதுவும் ஒன்றா தப்சிர ப பைலாவிலேயோ அல்லது தப்சிர ஜலாலயில எங்கேயும் இப்படி ஒரு கிராத்து வருதா சொல்லப்பட்டிருக்கான்னு சொல்லி பெருமக்களை ஹப்ஸு கிராத்து மாணவர்கள் ஹப்ஸு கிராத்து மட்டும்தான் அப்போ குரான் ஹதீஸுகளை எஹராபுகளை பேணி மிக தெளிவாக பேசுவதற்கு முன்பாகவே அந்த எஹராபுகளை சரி செய்து கொள்ள வேண்டும் இரண்டாவது சரியான பொருள் கொடுக்க வேண்டும் ஆயத்திற்கும் ஹதீஸ் இருக்கும் ஒருமையை பன்மையாக்கி பன்மையை ஒருமையாக்கி ஒருமையையும் பன்மையும் இருமையாக்கி முகாத்தப காய்பாக்கி காய்ப தன்னிலையாக்கி அப்படியெல்லாம் இல்லை நேரடி தெல்ல தெளிவான அர்த்தம் ஆயத்திற்கும் இருக்கும் அப்படியே கொடுத்து விட வேண்டும் மாற்றி மாற்றி பொருள் வைக்கவே கூடாது மூணாவது விஷயம் ஆயத்திற்கும் சரி ஹதீஸிற்கும் சரி நாம் சொல்லக்கூடிய விளக்கம் சலப சாலிகின்கள் என்ன விளக்கம் சொல்லியிருக்கின்றார்களோ அந்த எல்லைக்குள் வட்டத்திற்குள் இருக்க வேண்டும் அதை தாண்டி நான் சொந்த கருத்து சொல்ல வரேன் சொல்லி ஒரு எட்டு கூட எடுத்து வைத்து விடக்கூடாது நாம வழி தவறி விடுவோம் நாம சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட உச்சக்கொற்ற பேச்சாக இருந்தாலும் சரி நாம் ஆயத்திற்கும் ஹதீஸிற்கும் சொல்லக்கூடிய விளக்கம் சாலிகின்கள் அத்துணை விளக்கங்களையும் நமக்கு சாராக சூசாக தந்துவிட்டார்கள் அந்த வட்டத்திற்குள் நின்றுதான் நம்முடைய உரை அமைத்து கொள்ள வேண்டும் சொந்த விளக்கம் சொல்கிறோம் என்று சொன்னால் நாம நவுது பில்ல அல்லாஹ் பாதுகாக்கணும் அதனுடைய விபரீதம் பெரும் விபரீதமாக இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் கருத்தை கூறுவானோ அவனுடைய தங்குமிடம் நரகம் என்பதாக வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் ஆக குரானையும் ஹதீசையும் முன்வைத்து பேசும் நபர்கள் பேசும் மாணவர்கள் இந்த மூணு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் வேண்டும் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிச்சுக்கொள்வேன் அடுத்ததாக நம்முடைய பேச்சு உயிரோட்டம் பெற வேண்டும் என்று சொன்னால் நிறைய வரலாறுகளை நிறைய சம்பவங்களை அழகான துணியில் அதை வரலாறுகளை முன்வைத்து பேச வேண்டும் சிந்தனையை தூண்டக்கூடிய முன்னால் இருப்பவர்களுடைய சிந்தனையை ஆர்வத்தை தூண்டும் விதமான வரலாறுகளை சொல்லணும் குர்ஆன் அல்லாஹ் تعالی சொல்வான் ஃபக்ஸுசில் கஸஸ லல்ஹும் யதஃபக்கருன் அவர்களை சிந்தனையை தூண்டும் விதமாக நீங்கள் வரலாறை முன்வைத்து பேசுங்கள் என்பதாக குரான் அல்லாஹ் تعالی பேசுவான் பெருமக்களே குர்ஆனே நபிமார்களுடைய வரலாறுகளை எப்பளவும் நயம்பட அழகாக எடுத்துரைக்குகிறது செய்தி சலாத்து வசலாம் அவர்களுடைய வரலாறு மட்டும் குரான்ல இருபத்தி எட்டு இடங்களில் கூறப்பட்டு இருக்கின்றது இருபத்தி எட்டு இடங்களை செய்தனா மூசாலஹி சலாத்து வசலாம் ஏ ஒரு இடத்துல சொன்னா பத்தாதா ஏன் அல்லாஹ் தாலா திரும்ப திரும்ப செய்தினா முசாலிகி சலாத்து வசலாம் அவர்களை இருபத்தி எட்டு இடங்கள்ல அவங்களுடைய வரலாறை பற்றி பேசுகிறான் வரலாறுக்கு என்று ஒரு தனி ஈர்ப்பு சக்தி உண்டு சொல்லும் விதத்தில் நயம்பட சொன்னோம் என்று சொன்னால் அது மனிதர்களுடைய உள்ளங்களை கொள்ளை கொள்ளும் அப்போ நம்முடைய பேச்சுக்கள் இருக்கின்றது அது வரலாறுகளை முன்வைத்து பேச வேண்டும் அல்லாஹி தூதர் சல்லல்லா அலிஸ்வல்லா அவர்களே பனு இஸ்ரவேலர்களுடைய எத்தனையோ வரலாறுகளை குறித்தான இருக்கின்றார்கள் ஹத்திசு பனி இஸ்ராயில ஒலா ஹரத் என்பதாக இந்த உம்மத்திற்கு பனு இஸ்ரவேலர்களுடைய ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளை நீங்க சொல்லுங்க வரலாற்றுகளை சொல்லுங்க தவறு என்று பெருமானார் சல்லா அலி சொல்லும் நமக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் குறிப்பாக பனு இஸ்ரவேலர்கள வரலாறு சொல்வதற்கு அங்கீகாரம் தந்துதான் இருக்கின்றார்கள் வரலாற எப்படி எடுக்கிறது எங்கிருந்து எடுக்கிறது என்று பார்த்தால் பெருமக்களை நபிமார்களுடைய வரலாறுகளை பற்றி பற்றி பேச வேண்டுமா இமாமுனா இபுனு கசிர் ரஹிமகுல்லா அவர்கள் கசசுல் அம்பியா என்று ஒரு நூலை எழுதியிருக்கின்றார்கள் இபுனு கசீர் ரஹிமகுல்லா அத்துணை நபிமார்களுடைய வரலாறுகளையும் மிக ஆதாரபூர்வமாக தெளிவாக அந்த நூலில் பதிவு செய்திருக்கின்றார்கள் அந்த கசசுல் அம்பியா என்ற அரபு நூலை எடுத்து படித்து பாருங்க உங்களுக்கு நபிமார்களை பற்றி அழகான வரலாறுகள் கிடைக்கும் சஹாபாக்களுடைய வரலாறு கிடைக்க வேண்டுமா இமாமுனா இபுனு அஸ் ஈர்

அப்போ வரலாறுகளை எங்கேயோ போய் எதையோ போய் இப்படிப்பட்ட ஆதாரபூர்வமான நூல்களில் இருந்து சஹாபாக்களுடைய வரலாறுகளை எடுத்து நாம் பேசினோம் என்று சொன்னால் அந்த பேச்சுக்கள் உயிரோட்டம் பெறும் அருமை மாணவர்களை தாபியன்கள் தபா தாபியன்களுடைய வரலாறை பேச வேண்டுமா இமாம் அபு நொஹிம் அல் அஸ்பஹானி ரஹிமகுல்லா அவர்கள் ஹெலியத்துல் அவுலியா அப்படிங்கிற பெயரில் பதினாறு பாகத்தில் மிக அற்புதமான ஒரு நூலை தொகுத்து தந்திருக்கின்றார்கள் அந்த நூலை எடுத்து பாருங்கள் சஹாபாக்கள் தாபியன்கள் தபா தாபீன்களுடைய வரலாறுகள் நிரம்ப கிடைக்கும் அதே ஹில்யத்துல் அவுலியா அப்படிங்கிற அந்த நூலை இமாம் இபுனு ஜௌசி ரஹிமஹுல்லா அவர்கள் சிபத்து சஃபுவா அப்படிங்கிற பெயரில் மிக சுருக்கி ஒரு மூணு பாகத்தில் தொகுத்து தந்திருக்கின்றார்கள் இமாம் இபுனு ஜௌசி ரஹிமஹுல்லா அந்த நூலை எடுத்து பாருங்கள் அதுல சஹாபாக்கள் தாபீன்கள் தபா தாபீன்களுடைய வரலாறு கிடைக்கும் முஹத்திசின்களுடைய வரலாறை பற்றி பேச வேண்டுமா இமாம் ரஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய நூலை எடுத்து பாருங்கள் முஹத்திசியங்களுடைய வரலாறுகள் நிரம்ப கிடைக்கும் ஷாஃபியாக்களை மட்டும் நாம ஷாஃபியாக்களுடைய பற்றியும் பேச வேண்டும் என்று சொன்னால் அல்லாமா தாஜுத்தீன் சுபிக்கி ரஹிமகுல்லா அவர்கள் எழுதிய தபக்காத்து ஷாஃபியத்தில் குபுரா அப்படிங்கிற நூலை எடுத்து பாருங்க ஷாஃபியாக்களுடைய வரலாறுகள் அதுல முழுக்க எழுதப்பட்டிருக்கின்றது ஹனஃபியாக்களைப் பற்றி பேச வேண்டுமா அல்லாமல் அப்துல் காதீர் அல் கரஷி அரஹிமகுல்லா அவர்கள் எழுதிய அல் ஜவாஹிருல் முலியா பி தபக்காத்தில் ஹனஃபியா அப்படிங்கிற நூல்ல ஹனஃபியாக்களை தொடுத்து தொகு ஹனஃபியாக்களுடைய வரலாறுகள் அவ்வளோ தொகுக்கப்பட்டிருக்கின்றதை அதை எடுத்து படித்து பாருங்கள் மாலிக்கி மதுகபை பத்தி நீங்க தெரிந்து கொள்ள வேணுமா அதில் உள்ள முசன்னிஃபீன்கள் அவர்களுடைய வரலாறு தெரிய வேணுமா தர்தீபுல் மதாரிக் அப்படிங்கிற பேர்ல காசி அய்யால் ரஹிமஹுல்லா மாலிக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய தர்தீபுல் மதாரிக் எடுத்து புரட்டி பாருங்க மாலிக்கியாக்களுடைய வரலாறுகளை நாம தெரிந்து கொள்ளலாம்

ரப்பினுடைய தூதரோடும் இணைத்து விடலாம் ரப்புல ஆலுமின் அல்லாஹு தபார குஹுத்தால நம்முடைய மன்றத்தில் பயிலக்கூடிய அத்துணை மாணவர்களுக்கும் எனக்கும் நம்முடைய உஸ்தாது மருக்கும் நம்முடைய உரைகள் இஹலாஸ் அடியார்களே அல்லாஹோடு அல்லாஹின் தூததோ தூதரோடு இணைக்கும் விதமாகும் அமைந்துவிட ரப்புல ஆலுமின் ஏக இறைவன் எல்லாம் வல்லாஹ் இறைவன் எனக்கும் நம் உஸ்தாந்து மார்களுக்கும் உங்கள் எல்லோருக்கும் நசீபை தருவானாக என்ற துவாவோடு வாய்ப்புக்கு நன்று நன்றி கூறி என் வார்த்தைகளை நிறைவுப்படுத்திக் கொள்கிறேன் வா آخرحمن الحمد الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ